அதிகாலையின் அமைதியான நேரம். பகல் இன்னும் பிறக்கவில்லை, இரவு இன்னும் முற்றாக முடிவடையவில்லை. இந்த நொடிகளில் தான் Brahma Muhurtham நிகழ்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் ஒரு நிம்மதியான அதிர்வில் ஒலிக்கிறது. மனிதனின் ஆன்மா அந்த அதிர்வுடன் ஒன்றாக மிதக்கக்கூடிய ஒரே நேரம் அது. ஆனால் இந்த தெய்வீக நேரத்தின் சக்தியை உணர்ந்தவர் மிக சிலர்தான். இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகும் கதை அந்த ரகசியத்தை கண்டறிந்த அருண் என்பவரின் ஆன்மீக பயணத்தை பற்றி. அருண் ஒரு சாதாரண மனிதன். தொழிலில் பிஸி, வாழ்க்கையில் சோர்வாக இருந்தவர். நாள்தோறும் அலாரம் ஏழு மணிக்கு ஒலிக்கும். அவர் கண்களை திறக்கும் போது மனதில் முதல் சிந்தனை, இன்னும் ஒரு நாள், வேலை, போக்குவரத்து, அழுத்தம். ஆனால் அந்த சோர்வான நாட்களில் கூட அவருக்குள் ஒரு சிறிய குரல் ஒலித்தது. இதுதான் வாழ்க்கையா? இதைவிட ஏதோ பெரியது இருக்கிறதே. ஒரு மாலை அவர் பழைய ஆசான் சுவாமி நாராயணன் சத்சங்குக்கு சென்றார். அங்கே சுவாமி சொன்னார், பிரம்ம முகூர்த்தத்தில் எழு மகனே, அந்த நேரம் பிரபஞ்சம் உன் ஆன்மாவுடன் பேசும் நேரம். அந்த வார்த்தை அருணின் உள்ளத்தை தொலைத்தது. அவர் முடிவு செய்தார், ஒரு மாதம் மட்டும் முயற்சி செய்து பார்ப்பேன். அந்த இரவு அவர் மொபைலை பக்கத்தில் வைத்து மூன்று மணி நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு அலாரம் வைத்தார். ஆனால் காலை வந்ததும் உடல் கனமாக கண்கள் திறக்கவில்லை. இது முடியாது என்ற சிந்தனை வந்தது. ஆனால் உள்ளுக்குள் ஒரு உறுதியான குரல், நான் முடியும் என்றது. அவர் எழுந்து முகத்தில் குளிர்ந்த நீர் தெளித்தார். வெளியே பார்த்தார். முழு உலகமும் தூங்கிக் கொண்டிருந்தது. காற்று மெல்ல, பறவைகள் இன்னும் எழவில்லை. அந்த அமைதி அவருக்குள் ஓர் நிம்மதியை தந்தது. அவர் பாய்மத்தில் அமர்ந்து கண்களை மூடி மனதை அமைதியாக வைத்தார். முதலில் எண்ணங்கள் பாய்ந்தன. ஆனால் சில நிமிடங்கள் கழித்து ஒரு ஒளி மனதுக்குள் ஒளிர்ந்தது போல உணர்ந்தார். அவர் ஒருபோதும் அனுபவிக்காத அமைதி அது. அடுத்த சில நாட்களில் அவர் தினமும் அதே நேரத்தில் எழுந்தார். மெல்ல மெல்ல அந்த நேரம் அவருக்கு ஒரு தெய்வீக தழுவலானது. அந்த அமைதியான தொன்னூற்று ஆறு நிமிடங்கள் அவரது சிந்தனையை தூய்மைப்படுத்தின. மனதின் துகள்கள் தெளிவடைந்தன. ஒரு நாள் தியானத்தில் அவர் கேட்டார், ஒரு மென்மையான உள்குரல், அருணே, நீ உலகத்தை மாற்ற வேண்டியதில்லை, உன் உள்ளத்தை மாற்று, உலகம் தானாக மாறும். அந்த ஒரு வரி அவர் வாழ்க்கையின் திசையை மாற்றியது. அருணின் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடந்தன. அவர் தினமும் தியானம் செய்த பின் புதிய ஆற்றலுடன் வேலைக்கு சென்றார். முன்பு எரிச்சலாக இருந்த விஷயங்கள் இனி அமைதியாக உணர்ந்தன. முன்பு வாதம் செய்தவர் இப்பொழுது சிரித்தபடி மௌனம் பின்பற்றினார்.
அவரது நண்பர்கள் ஆச்சரியப்பட்டனர். அருண், நீ என்ன பண்றே? நீ மாறிட்டே. அவர் சிரித்தார். நான் மாறவில்லை நண்பா. நான் என்னுள் இருக்கும் ஒளியை பார்த்தேன். ஒரு நாள் தியானத்தின் போது அவர் ஆழமாக மூழ்கினார். மனதின் எல்லை கரைந்து பிரபஞ்சத்தின் ஓசை அவருள் ஒலித்தது. அவர் பார்த்தார், மில்லியன் நட்சத்திரங்களின் நடுவே ஒரு ஒளிக்கோளம். அது அவரை தழுவியது. அந்த நொடியில் அவர் உணர்ந்தார், நான் தனியாக இல்லை. நான் இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம். அந்த அனுபவம் அவரை கண்ணீர் வடிக்க வைத்தது. அது கண்ணீர் அல்ல, அது தெய்வீக புனிதம். இருபத்து ஒன்று நாட்கள் முடிந்தன. அருணின் கண்களில் பிரகாசம், குரலில் அமைதி, இதயத்தில் ஒளி. அவர் தற்போது எழுந்தவுடன் தியானம் செய்வது பழக்கமாகிவிட்டது. அவர் சொன்னார், Brahma Muhurtham எனக்கு தந்த பரிசு. மனத்தின் அமைதி, ஆன்மாவின் தெளிவு, வாழ்க்கையின் நோக்கம். இப்போது அவர் மற்றவர்களுக்கும் அதே வழியை கற்றுக் கொடுக்கிறார். அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் அனுபவத்தின் நறுமணத்துடன் நிறைந்தது. Brahma Muhurtham என்பது ஒரு நேரம் அல்ல, அது ஒரு வாயில் ஆன்மாவையும் பிரபஞ்சத்தையும் இணைக்கும் தெய்வீக கதவு. அந்த நேரத்தில் நமது மனம் தூய்மையுடன் இயற்கையின் அதிர்வுடன் இணைந்திருக்கும். அந்த அலைபேசல், அந்த அமைதி நம்மை மேலே இழுக்கும். நீங்கள் எழுந்து பத்து நிமிடங்கள் அமைதியாக உட்காருங்கள். உங்கள் மூச்சை கவனியுங்கள். உள்ளே ஒரு மெதுவான ஒளி பரவுவதை உணருங்கள். அதுதான் பிரம்ம முகூர்த்தத்தின் சக்தி. உன் உள்ளே மறைந்திருக்கும் தெய்வீகத்தை எழுப்பும் சக்தி. அன்பான பார்வையாளர்களே, Brahma Muhurtham உங்களை அழைக்கிறது. அந்த அழைப்பை கேளுங்கள். ஒவ்வொரு நாளும் நான்கு மணிக்கு பிறகு எழுந்து உங்கள் ஆன்மாவை பிரபஞ்சத்துடன் இணைக்க முயலுங்கள். உங்களுக்குள் இருக்கும் சூரியன் பிரகாசிக்கட்டும். அதுதான் உண்மையான அற்புத சக்தி.